ஹாய் ஹலோ, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாசிப்பருப்பில் ஒரு ஸ்வீட்டு. இது 50 கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். இப்போ அதே கிளாஸில் தான் நம்ம எல்லா பொருளையும் அளந்துக்க போகிறோம். இப்போ ஒரு கிளாஸ் பாசிப்பருப்பை நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. தீயை விடாமல் வருங்க, அதை தான் மெயின். இப்போ தீ விடாமல் வறுத்து தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சிட்டு குக்கரில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி இந்த பருப்பை வேக போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 விசில் விட்டுக்கலாங்க. பருப்பு நல்லா கொலைய வேகணும். அப்புறம் ஒரு வானொலியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறமா முந்திரி பருப்பை உடச்சி போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த முந்திரி பருப்பை எடுத்ததுக்கப்புறமா அதே கிளாஸில் பருப்பு அளந்தோம்ல, அந்த கிளாஸ்லேயே ஒரு கிளாஸ் ரவைங்க. இதையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போ நல்லா தீயை விடக்கூடாதுங்க. தீயை விடாமல் வறுத்து எடுத்துட்டு இப்போ அதே கிளாஸில் 2 கிளாஸ் நாட்டு சர்க்கரைங்க. ஒரு கிளாஸ் பருப்பு, ஒரு கிளாஸ் ரவை. இதுக்கு 2 கிளாஸ் நாட்டு சர்க்கரையும் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி இதை வந்து பாவா ஆக்க வேணாம், வெல்லத்தை கரைச்சி எடுத்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா பாசி பருப்பும் நல்லா கொலைய வெந்துருச்சு, ரவையும் வெந்துருச்சு. இப்போ இந்த பாசி பருப்பை இந்த ரவையில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. அடுப்பை ஆஃப் பண்ண வேணாம், சிம்மிலேயே வச்சு அடி பிடிக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிஸ் ஆகட்டும், கட்டி விழாமல் நல்லா கலந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்துடாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெல்லம் கரைஞ்சிடுச்சு. ஒட்டுக்கா ஊற்ற வேணாங்க, 2 ட்ரிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலரலாம். ஒட்டுக்கா ஊற்ற கலர முடியாது. இப்போ இதை கொஞ்சம் பாதி ஊற்றி இதை நல்லா இந்த வெல்லமும் இந்த பாசி பருப்பும் நல்லா கொலன்னு வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொல கொலன்னு வந்ததுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற பாவையும் இதிலே ஊற்றிடலாம். அந்த சர்க்கரையை. ஃபுட் கலர் நான் எதுவுமே சேர்க்கலைங்க, வெள்ளை கலரே போதும். வெள்ளமே நல்லா கலராக வந்துருச்சு. இப்போ நல்லா நல்லா மிஸ் ஆகிடுச்சு பாருங்கள், நல்லா கொல கொலன்னு இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நல்லா மிஸ் ஆகி வர்றப்போது ஒரு 4 ஏலக்காய் அதையும் இடித்து இதில் போட்டுக்கிறேன். இப்போ இதையும் நல்லா மிஸ் ஆகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு சிட்டிகை உப்புங்க, ஒரே ஒரு சிட்டிகை போடுங்க. அப்போ தான் இனிப்பு கொஞ்சம். ஒரு சிட்டிகை உப்பு போட்டோம்னா நல்லா சுவையாகவும் இருக்கும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இதையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடி பிடிக்காமல் கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. அல்வா கிளற மாதிரி நல்லா கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கெட்டியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இறக்க போகிற டைமில் முந்திரி பருப்பு போட்டு இறக்கிக்கலாம். முந்திரி பருப்பு போட்டு பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துருச்சா? இந்த பதத்துக்கு வரணுங்க.
இப்போ இது நல்லா கெட்டியாகி நல்லா சூப்பராக வந்துருச்சு. இதை வந்து நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். பாருங்கள், செமையாக இருக்குது பார்க்கவே. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ நான் இதை எங்கள் வீட்டுக்காருக்கு கொடுக்க போகிறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Rosegarden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அவர் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுவார். செமையாக இருக்குன்னு சொல்லிட்டாரு. நல்லா இருக்குன்னு சொன்னாருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.